Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி, என்ன பண்ணுமா? பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை, எல்லாம் சொல்லுங்க, ஆண்டு கொள்ளுங்கள். ஆண்டு கொள்ளுங்கள்னு சொன்னா ஒரு ஹெட் கிளார்க் மாதிரி இருந்துக்கிட்டு அல்லது ஒரு கிளார்க் மாதிரி இருந்து கவனிச்சுக்கோ, இதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல என்ன சொல்றாரு? நீ தான்ப்பா இதுக்கு ஓனரு, உன் கையில கொடுத்துட்டேன், இது இது உன்னுடைய பூமி, நீ இதை வைத்து நீ இதை நல்லா வச்சுக்கோன்னு சொல்லி கையில கொடுக்குறாரு. ஆனால் அந்த சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப்பே யாருக்கும் வரல பாருங்க. இந்த பூமி என்னுடையதுன்னே வரல. இந்த சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் இல்லாதனால அன்னைக்கு ஒரு பெரிய நஷ்டம். பாவத்திலே அவன் விழுந்து போனான். ஹலோ, பாவத்தில் விழுந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் கிடையாது. இது என்னுடையது, என் தோட்டத்துக்குள்ள எப்படி பிசாசு நுழைஞ்சான், இதை குறித்து தானே கர்த்தர் வார்ன் பண்ணி இருக்கிறார். என்ன காத்துக்கொள்னு சொன்னார். யார்கிட்ட இருந்து காத்துக்கிறது? மனைவி கிட்ட இருந்தா கிடையாது. எது காத்துக்கன்னாரு? இந்த மாதிரி ஒரு பையன் சுத்திட்டு இருக்கிறான், திருடாம, கொள்ளைக்காரவன், கெடுக்கிறவன், அவன் உள்ள வந்தானாலே விஷயம் கெட்டு போயிடும். அவனை காத்துக்கொள்னு சொல்லியிருக்காரு. அவன்கிட்ட இருந்து காத்துக்க, இதை உள்ள விடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் எப்படி பேசாம இருக்கலாம்? எப்படி பேசாம இருந்தான்னா, இதெல்லாம் என்னுடையது, நான் இதை இழக்கக்கூடாது, எனக்கு கடவுள் கொடுத்த சொத்து இது அப்படின்னு நினைச்சிருந்தான்னா லேசில் அப்படி விட்டு கொடுத்துட மாட்டான். பழத்தை கொடுத்தோன்னு வாங்கி சாப்பிட்டுவிட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டு எல்லாத்தையும் கொட்டை விட்டான். ஆதாம் இப்படி கொள்ளறுபடி பண்ணிட்டான். பண்ண உடனே தேவன் ரட்சிப்பை ஏற்படுத்துறார் இயேசு கிறிஸ்து மூலமா. ஆனா உடனடியாக அதை கொண்டு வராம என்ன பண்றாரு? அதுக்குன்னு ஜனங்களை ஆயத்தப்படுத்துறார். ஒரு ஆபிரகாம்ங்கிற ஒரு மனுஷனை தெரிந்தெடுத்து அவன் மூலமா ஒரு சந்ததி, ஒரு ஜனத்தை உருவாக்கி, இஸ்ரவேல் ஜனத்தை ரட்சிப்பை முதல்ல அவர்களுக்கு போதிச்சு, அவர்களுக்கு ஒரு நாடகம் மாதிரி ஆடி காமிச்சு அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு, ஏன்னா திடீர்னு வழங்கிக்கிறமே, திடீர்னு கொண்டாந்து இயேசுநாதரை இறக்கி அவர் சிலுவையில் மறைச்சா என்னென்னு தலைகாலே புரியாது எனக்கு. என்னன்னு பாவம்னு ஒன்று இருக்குது, இதுக்கு நிவாரணம்னு ஒன்று தேவை, இதுக்கு இதுதான் நிவாரணம் அப்படிலாம் போதிக்கணும் இல்லையா? அதுக்காக எல்லாத்தையும் பண்ணி பழைய ஏற்பாடெல்லாம் அதுதான் பண்ணி அவங்களை ரெடி பண்றாரு. அதான் ஆபிரகாம். அந்த ஆபிரகாமை தெரிந்து கொண்ட உடனே கர்த்தர் என்ன சொல்றாரு? உலகத்தை சுதந்தரிப்பேன்ற வாக்குத்தத்தம். திருப்பியும் பாயிண்ட் நம்பர் ஒன்னுக்கே தான் போறாரு. ஏன்னா பாயிண்ட் நம்பர் ஒன்னு என்ன? மனுஷனை உண்டாக்குன உடனே என்ன சொன்னாரு? பலுகி பெருகி பூமி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள். அதை விடவே இல்லை பாருங்க. கெட்டு போச்சேன்னு சொல்லி அதை மறந்துடல. சரி அதை மறந்துடலாம், வேற பிளான் பிக்கு போயிடலான்னு இல்லை. அதே தான் கர்த்தருக்கு ஒரே ஒரு பிளான் தான். அவர் சொல்றாரு, நீ தான் ஓனரு, உன்னை தான் ஓனராக வச்சேன், மனு வர்க்கம் தான் ஓனராக இருக்கணும், அந்த பாவி அப்படி செஞ்சுட்டு போயிட்டான், இப்போ நீ வா, நீ உலகத்தை சுதந்திரித்துக்க. ஆதாமுக்கு பதிலாக இப்போ நீ என்ன பண்ணு, நீ உலகத்தை சுதந்திரின்றாரு. சுதந்திரின்னு அவனை உற்சாகப்படுத்துறாரு. அவன் ஓரளவுக்கு கர்த்தரை விசுவாசிக்கிறான், பெரிய ஆளாகிறான்.
அப்புறம் பாருங்க, அவனுடைய ஜனம் தான் போய் எகிப்தில் மாட்டிக்கிறாங்க. மாட்டி நானூற்றி முப்பது வருஷம் அங்கே வாழ்கிறாங்க. அதில் எழுபது வருஷம் நல்லா இருக்கிறாங்க யோசேப்பு காலத்தில். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் யோசேப்புனா யாருன்னே தெரியாத ஒரு ராஜா வர்றார். பிரச்சனை ஆரம்பிக்குது. முந்நூற்றி அறுபது ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் வாழ்கிறாங்க. எந்த அளவுக்கு இது பாதிப்புனா, முந்நூற்றி அறுபது ஆண்டுகள்னா எத்தனை தலைமுறை பாருங்க. தலைமுறை தலைமுறையாக அடிமையாக இருந்து அரை வயிற்று கஞ்சி அண்ட ஒரு குடிசையில் வாழ்ந்து பழக்கமாயிடுச்சு. இப்போ ஆனதுனால வெற்றி பெறதுன்னா என்னன்னே அவங்களுக்கு புரியல. அதுலேருந்து ஒரு டெலிவரர், ஒரு விடுதலை ஆக்குறவன அவர் உருவாக்கவே முடியாது. ஏன்னா மைண்டெல்லாம் வந்து ஸ்லேவ் மென்டாலிட்டி ஆயிடுச்சு அந்த மொத்த கம்யூனிட்டிக்கே. நாங்கள் ஏழை ஜனம், நாங்கள் வந்து அடிமை ஜாதி, நாங்கள் வந்து சும்மா ஆடு மேய்க்கிற ஒன்றும் இல்லாதவங்க, எங்களால் ஒன்று அப்படிதான் எல்லாம். பார்வோன் பெரிய அவன் பெரிய யுத்த சேனை வச்சிருக்கிறான், குதிரை வச்சிருக்கான், ரதம் வச்சிருக்கான், நாங்கள் எப்படி அவனை ஜெயிக்கிறது? ஒரு தோல்வி மனப்பான்மை பாருங்க, ஒரு இன ஜனத்துக்கே வந்துருச்சு, அப்படியே ஒரு கூட்டத்துக்கே அப்படி வந்துருச்சு. அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, இவனுங்கள்ட்ட எப்படி ஒரு டெலிவரரை உண்டாக்குறது, ஒரு விடுதலை ஆக்குறவன் எப்படி உண்டாக்குறது? ஒருத்தனை என்ன பண்ணாரு, குழந்தையா இருக்கும்போது அற்புத விதமாக கொண்டு போய் பார்வோனுடைய அரண்மனையில் சேர்த்துட்டார் மோசேன்றவனை. அந்த கதை உங்களுக்கு தெரியும். எப்படி பண்றாரு பாருங்க. அவனை கொண்டு போய் அங்கே சேர்த்து, அவனுக்கு அடிமைனா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவன் முதல்ல இருந்தே எங்க வளர்றான், குழந்தை பருவத்திலிருந்தே பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகனா வளர்கிறான். அப்போ அவனுக்கு அந்த மென்டாலிட்டி வந்துருச்சு. என்ன மென்டாலிட்டி? நான் பெரிய ஆளு, நான் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை, எவனை என்ன என்னன்னு சொல்லக்கூடாது, அந்த புத்தி வந்துருச்சு. அதுக்குன்னு ஒரு ஆள் ரெடி பண்றாரு பாருங்க. பண்ணி அப்புறம் விடுதலையை உண்டாக்கி, அந்த விடுதலைங்கிறது ரட்சிப்புக்கு ஒரு படம் போல இருக்கிறது. இந்த விடுதலை அவங்களுக்கு கிடைச்ச நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கிறாங்க, அந்த ரத்தத்தை சிந்தி நல்ல காலெல்லாம் பூசுறாங்க இல்லையா, பூசிட்டு அது அதுக்கு பின்னால் இருக்கிறாங்க. எல்லா வீடுகள்லையும் முதற்பேரான இதெல்லாம் சாகுது. மிருக ஜீவனும் சரி ஆட்களும் சரி முதற்பேரானதெல்லாம் சாகுது. ஆனால் இவங்க வீட்டில் மட்டும் எதுவும் சாகலை. ஆனால் எதுவும் சாகலைன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆடு செத்து இருக்குது இவங்களுக்கு பதிலாக, ஒரு சப்ஸ்டிடியூட். அதுக்கு என்ன அடையாளமா இருந்தது? உனக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி. அதான் அங்க கதை. ரட்சிப்பை சொல்லித்தர்றார் ஆண்டவர். நீ சாகுனா நான் அதுக்கு பதிலாக என்ன, என்னுடைய குமாரனை ஒரு ஆட்டுக்குட்டியா ஏற்படுத்தி இருக்கிறார். யோவான் ஸ்நானன் சொல்றான் இல்லையா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்ப அதெல்லாம் ஒரு படம் பாருங்க. அப்படி அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே மீட்கப்படுகிறார்கள் அவர்கள். வெளியே வர்றாங்க, சிவந்த சமுத்திர கடக்கிறாங்க. கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்குது, அது வந்து ஞானஸ்நானம் மாதிரியா, கிறிஸ்தவ அனுபவமாகிய ஞானஸ்நானம் மாதிரி. அக்னி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் ஊடாக அவர்கள் அதனால் நடத்தப்படுறாங்க. அது வந்து பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பா இருக்குது. மன்னா வந்து விழுது, இதெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு ஒப்பா இருக்குது. இதெல்லாம் ஒரு அடையாளம். கிறிஸ்தவ வாழ்க்கையை அப்படியே சித்தரித்து காண்பிக்கப்படுகிறது பழைய ஏற்பாட்டு கதையில். அப்படியே நல்லா கவனிங்க, இப்படிதான் வர்றாங்க பாருங்க. சோ விடுதலை சாட்டுக்குட்டியின் ரத்தத்தினால சிவந்த சமுத்திரத்தை கடந்தாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசுத்தாவி பெற்றாச்சு, எல்லாம் பெற்றாச்சு, வார்த்தையெல்லாம் அங்க கொடுக்கப்படுகிறது அவர்களுக்கு, எல்லாம் இருக்குது.
ஆனா எங்க கொண்டு போய் சேர்ப்பேன்றாரு? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு தேசத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன்றாரு. ஆனா அங்க போய் சேர்றதுதான் பாருங்க எவ்வளவு பிரச்சனைன்னு. ஒரு சந்ததியே என்ன ஆச்சு, அங்க போய் சேர முடியாம செத்தே போனார்கள். அது எதுக்கு அடையாளமா இருக்குது? ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவி பெற்று கடவுளுடைய வார்த்தையெல்லாம் கேட்டு பிரசங்கெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ணவர்கள் அவர்கள் விசுவாசித்து போய் சுதந்திரித்துக் கொள்ளாதனால வனாந்தரத்தில் இவ்வளவு அற்புதங்கள் அவர்கள் அனுபவித்தும் தேவனால் ரத்தத்தால் கழுவப்பட்டு எல்லாம் பண்ணி மீட்கப்பட்டிருந்தும் கூட அவர்களுக்கு தேவன் வைத்திருந்த சுதந்திரத்தை அடையாமற் போனார்கள். இருக்கிறீங்களா? அடையாமற் போனார்கள். இப்ப வாசிப்போம். எண்ணாகமம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தாறு. அவர் பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து மோசே ஆரோன் என்பவர்களிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து அவர்களுக்கும் சபையார் அனைவருக்கும் சமாச்சாரத்தை அறிவித்து தேசத்தின் கனிகளை அவர்களுக்கு, இந்த உளவு பார்க்க போன இந்த பன்னெண்டு கோத்திரத்திலிருந்து பன்னெண்டு பேர் அனுப்புறாங்க பாருங்க, போய் பார்த்துட்டு வாங்க. பாலும் தேனும் ஓடுற தேசமாமே, பாலும் தேனும் கிடைக்கிற தேசம் இல்லை. அது மாதிரி நிறைய இருக்குது இப்போ கூட. இது வந்து வேற, பாலும் தேனும் ஓடுற தேசம், நதி மாதிரி, அப்படிப்பட்ட தேசம். அங்கே போய் பார்த்துட்டு வான்னா, போய் வரும்போது கொஞ்சம் பழம்லாம் எடுத்துகிட்டு வா பார்க்கலாம் எப்படி இருக்குது, அந்த சைஸ் எப்படி இருக்குது, நம்ம சைஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்தது இல்லையா, செழிப்பெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, எடுத்துகிட்டு வா பார்க்கலாம்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றாங்க. போய் பார்த்து ருசி பார்த்துட்டு எல்லாரும் கையில் எடுத்துகிட்டு வர்றாங்க பாருங்க. மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி, கர்த்தர் சொன்ன மாதிரியே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இதுதான் பட், நடுவில் எங்கேயோ படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க பிலாசபி. ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள். ஒரு பெரிய ரிப்போர்ட் எழுதிட்டு வந்திருக்கானுங்க பாருங்க. அங்கே போய் நல்லா ஸ்டடி பண்ணிட்டு அங்கே யார் இருக்கா, பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாயிருக்கிறது. அந்த பட்டணம்லாம் ரொம்ப பயங்கர சைஸ்ல இருக்குது, அது சுவரெல்லாம் ரொம்ப பயங்கர இந்த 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 பெருசுக்கு இருக்கு. நம்ம எங்க நம்ம ஆடு மாடுகள் எடுத்துக்கிட்டு இப்படியே போய் உள்ள நுழைஞ்சிட முடியாது, அது ரொம்ப பயங்கரமா இருக்குது. அப்புறம் கதை கதையை கவனிங்க. அங்கே ஏனோக்கின் குமாரரையும் கண்டோம், அமலேக்கிய தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள், ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள், கானானியர் கடல் அருகேயும் யோர்தான் அண்டையிலேயும் குடியிருக்கிறார்கள். எல்லாம் சர்வே பண்ணி கிளீனாக ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்க. எல்லாம் கரெக்டாக டீட்டெயில்டு ஸ்டடி, ஸ்காலர்லி ஸ்டடி பண்ணிட்டு வந்திருக்காங்க. எந்தெந்த ஜாதி ஜனம், எவ்வளோ உயரம், எவ்வளோ வெயிட்டு, செவுரு என்ன உயரம் எல்லாம் அளந்துட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு அப்போது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம். அங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், பெரிய பட்டணம், பெரிய சுவர்கள், பெரிய ஆட்கள், இதெல்லாம் தாண்டி நம்ம போய் எடுக்கிறதுனா கஷ்டம், பாலும் தேனும் ஓடுற தேசம்தான், ஆனால் ரொம்ப ஈஸி ஒன்றும் கிடையாதுன்றாங்க. காலேபு எல்லாரையும் சொல்றாரு, உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம். எல்லாம் சொல்லுங்க, சுதந்திரித்துக் கொள்வோம். இவன் பாருங்க, ஒரு வித்தியாசமான டைப்பான ஆள் இருக்கான். இவன் வந்து சுதந்திரித்துக் கொள்ற டைப். வாரிசுன்றதை உணர்ந்துட்டான். கடவுள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கிறார், அவன் இருந்தா இருந்துட்டு போறான், அதெல்லாம் நமக்கு சொந்தம். அவனை எப்படி விரட்டணுமோ கடவுள் செஞ்சுட்டு போறாரு. எவ்வளோ பெரியவனா இருந்தா என்ன, எவ்வளோ பெரிய பட்டணமா இருந்தா என்ன, எவ்வளோ பெரிய சுவரா இருந்தா என்ன, கடவுளால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கடவுள் சொல்றாரு, கடவுள் சொன்னதை பாருங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பார்க்கறதையெல்லாம் நம்புறதை விட்டுட்டு கடவுள் சொன்னதை நம்புற ஆரம்பிக்க வேணும். சூழ்நிலையில நம்புறதை விட்டுட்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை காண ஆரம்பிக்க வேண்டும். நீங்க சூழ்நிலையே பேசிட்டு சூழ்நிலையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சுதந்திரிப்பது கிடையாது, முடியாது. நீங்க பைபிள் எடுத்துட்டு கோயிலுக்கு வரலாம், பாட்டு பாடலாம், காணிக்கை கொடுக்கலாம், நீங்க நல்லதெல்லாம் செய்யலாம், நீங்க ரட்சிக்கப்பட்டு ரத்தத்தால் கழுவப்பட்டு மோட்சம் கூட போய் சேரலாம். ஆனா இந்த உலகத்துல பாலும் தேனும் பார்க்க போறது இல்லை. ஹலோ, நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க பாருங்க. நிறைய பரலோகம் போற கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. ஆனா இந்த உலகத்தை பரலோகமாக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் கிடையாது. ஏன்னு சொன்னா அதுக்கு ஒரு ஃபெய்த் வேணும், அதுக்கு ஒரு விசுவாசம் வேணும். நரகம் போல இருக்கிற வாழ்க்கை பரலோகம் போல மாற்றி அமைக்க ஒரு விசுவாசம் தேவை. நரகம் போல இருக்கிற குடும்ப வாழ்க்கை பரலோகம் போல மாற்ற வேண்டும் என்றால் நான் சூழ்நிலையை பார்க்க கூடாது, நான் யார் என்பதை புரிந்து கொள்ள வேணும். கடவுளால நான் என்னவோ ஆக்கப்பட்டிருக்கிறேன், என்னால் என்ன முடியும், எனக்கு உரிமைகள் என்ன, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன, நான் எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்கணும். என் வாழ்க்கை நரகம் போல இருக்கா? தோல்வியா இருக்குதா? என் பொருளாதாரம் ஒன்றும் இல்லாமல் இருக்குதா? என் வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்குதா? நான் அதை பரலோகம் போல மாற்றி அமைக்க வேண்டும். எப்படின்னா நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். முப்பத்தொன்னு, அவனோடு கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது. பாருங்க, அவன் போலான்றான், சீக்கிரம் போய் சீக்கிரம் எடுத்துக்கலான்றான். அதே இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கான் இவனும், அதே தான் பார்த்துட்டு வந்திருக்கான், அதே பழத்தை தான் தின்னுட்டு வந்திருக்கான், கையில் தூக்கிட்டு வந்திருக்கான். எல்லாம் ஒண்ணுதான், ஆனா புத்தி மட்டும் வேற. ஹலோ, அதனால நான் சொல்றேன், ஒரே சபையில ரெண்டு புத்தி உள்ள ஆட்களை பார்க்கலாம். நீங்க ஆகும்ன்ற ஆளுங்களை பார்ப்பீங்க, முடியாதுன்ற ஆளுங்களையும் பார்ப்பீங்க. சிலர் முடியாது முடியாது என்ன பிரசங்கம் கேட்டாலும் சரி, மோசையே பாஸ்டரா வந்தாலும் சரி, ஆரோன் அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருந்தாலும் சரி, என்ன நடக்கட்டும் அவங்களுக்கு, கடவுளே சொன்னாலும் சரி, கர்த்தர் சொல்றார் இந்த தேசத்தை உனக்கு தந்தேன்னாரு. ஆனால் அதை நம்புற மாதிரி இல்லை. இவங்க என்னதான் சொன்னாலும் அவங்க நம்புற மாதிரி கிடையாது. கூடாது, முடியாது, இயலாது, கஷ்டம், ரொம்ப பெருசு, ஆட்கள்லாம் ரொம்ப உயரம், இது ரொம்ப கஷ்டம், இதை தான் பேசுறாங்க பாருங்க. நிறைய பேர் அப்படி இருக்காங்க பாருங்க. நீங்க சொல்லலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதியா, அப்புறம் எப்படி பேசுறீங்க? பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் பிரதர். ஏன்? படிப்பு எனக்கு ஏறாது. ஏன் ஏறாது?
எப்படி ஏற்றணுமோ ஏற்றுனா ஏறும். முடியாதுன்றாங்க, ரொம்ப கஷ்டன்றாங்க. இப்படிப்பட்ட ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. இது வராதுங்க, சரிப்பட்டு வராதுங்க. நான் பத்து தடவை பிஸ்னஸ் பண்ணி பார்த்துருக்கேன், பத்து தடவையும் தோல்வி. பதினோராவது தடவை பண்ண சொல்கிறீங்களா? நான் சொல்றது வேணாம் வேணாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அப்புறம் நம்ம சொல்லி போய் பண்ணி திருப்பியும் பதினோராம் தேதி தடவை ஃபெயில்னா, ஐயோ அவர் தான் சொன்னார் நான் பண்ணேன் அதனால தோல்வியுமா? வேணவே வேணாம். இன்னும் இன்னும் பதினோரு தடவை நான் நூற்றி பத்து தடவை பண்ணாலும் வராது. ஏன்னா இன்னொரு தடவை பண்ண சொல்கிறீங்களான்னு கேட்குறான் பாருங்க. அப்பவே சொல்லிடணும் வேணான்னு, டேஞ்சர், நீ ஏதாவது வேலைக்கு போ போ அப்படின்னு. ஏன்னா அதே ஒரு சிக்னல், இன்னும் வரல விசுவாசம்னு. விசுவாசம் வந்துருச்சுன்னு என்ன சொல்லுவான், நான் விடுறதில்ல, ஜெயித்தே நான் காண்பிப்பேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்துடும் பாருங்க. நான் எளிதில் ஜெயிப்பேன், சீக்கிரமா ஜெயிப்பேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் இதை செய்து காட்ட முடியும், கர்த்தர் எனக்கு கிருபை செய்வார், அப்படி பேச்சு வரும் பாருங்க. இவங்க பாருங்க எப்படி பேசுறாங்க. நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கலும் பலவான்கள் என்றார்கள். நாம் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், சாப்பிட்ற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய, அங்கே மனுஷனே சாப்பிட்ற ஆட்கள், அவங்க பெரிய ஆட்கள், அவங்க பெரிய ஆட்கள் பெரிய ஆட்கள் பேசிட்டு இருக்காங்க பாருங்க விரோதியே. அங்கே ராட்சச பிறவியான ஏனோக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். ஜெயன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அங்க. நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளியில போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம். என்ன பெரிய வெளிப்பாடு பாருங்க. எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளியா இருந்தோன்றது அது ஒரு லெவலு, ரொம்ப சூப்பர் லெவலுக்கு போயிட்டாங்க இவங்க. இது என்னன்னா அவங்க பார்வையில நாங்க என்னவா இருந்தோம்னு இவன் பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கான். அப்பனா பைத்தியம் முத்திருச்சுன்னு அர்த்தம். தாவீது போய் கோலியாத்து முன்னால் நிற்கிறான். எல்லாம் சொல்றான் ஐயோ அவ்வளோ பெரியவன். இவன் சொல்றான் பெருசா இருந்தா ரொம்ப வசதி, கண்ணை மூட்டு கூட அடிக்கலாம், மிஸ்ஸே ஆகாதுன்றான். ஈஸி ஷாட்டு, குறி தவறவே தவறாது. ஒன்றும் அடிக்க தெரியாதவங்க கூட அடிக்கலாம். அதுவும் அவ்வளோ ஆள் பெரியவனாக இருந்தானா அவன் திடீர்னு நகர்றது கஷ்டம், குனிகிறது கஷ்டம், டாட்ஜ் பண்ணுறது கஷ்டம், எல்லாம் கஷ்டம். அவனுக்கு தான் டிஸ்அட்வான்டேஜ். நமக்கு என்ன, நம்ம இவ்வளோண்டு இருக்கிறோம், நமக்கு என்ன? நெட்டையா நாளை பார்த்து பயப்படக்கூடாது பாருங்க. சிலருக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி, அவர் நல்ல உயரம் பிரதர், அழகா அவர் பாவம் அங்கே எத்தனை தடவை தலையில் இடிச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, எங்கெங்கே அடி வாங்கினாரோ. கட்டில் வாங்கினா அது இன்னொரு எக்ஸ்ட்ரா கால் கொடுத்து போடணும். கோலியாத்து கட்டில் போட்டாங்களாம் பாருங்க, பதினெட்டு அடி நீளத்துக்கு. என்ன கட்டிலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி ஜனங்களுக்கு பல காரியங்களை வச்சு நம்மளால முடியாது முடியாது முடியாது. ஆ, அவருக்கு பர்சனாலிட்டி இருக்குது பிரதர், அவருக்கு வந்து இது இருக்குது பிரதர், படிப்பு இருக்குது பிரதர், அவருக்கு இது இருக்குது பிரதர், இது நமக்கு ஒன்றும் கிடையாது பிரதர், நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நீங்களே சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன இருக்குது? நம்மக்கிட்ட என்ன இருக்குன்றது தான் பிரசங்கம் பண்ணிட்டு வர்றேன் இப்போ. நம்மகிட்ட என்ன இருக்குது? கடவுளுடைய வாக்கு தத்தம் இருக்கிறது.
கடவுளுடைய வாக்குத்தத்தம் இருக்குது, எல்லாம் ஆகும் நம்மளால. அவருக்கு சொந்தமானதெல்லாம் நமக்கு சொந்தம். கர்த்தர் கூட சொல்லிட்டாரு, இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன், ராட்சதனாவது இதாவது எது இருந்துட்டு போட்டு நான் உனக்கு தர்றேன்னு சொல்லிட்டாரு. இப்ப திருப்போம் எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் பாருங்க. சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியை சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். எப்படி முடியுது பாருங்க அவங்க கதை. அவிசுவாசம் ஆளையே கொன்னுடுது. அவ்வளோ டேஞ்சர். அது சாதாரண காரியம் நினச்சிடக்கூடாது. முடியாது முடியாது முடியாது, ஆகாது ஆகாது, நடக்காது நடக்காது நடக்காதுன்னு சொன்னால் ஆளையே உருக்கி கொன்று போட்டுரும். அது அப்பேற்பட்ட ஒரு தீய சக்தி அது. விசுவாசம் சாக கிடக்கிற ஆளை உயிர் பிழைக்க செய்யும். அதாங்க வித்தியாசம். ஒண்ணுமில்லாம எலும்பும் தோலுமா இருக்கிற ஆளை தூக்கி திரும்ப நிறுத்தும் அது. ஏன்னா அதான் விசுவாசம். இருக்கீங்களா? சரி, திருப்புவோம் நம்ம யோசுவா ஒண்ணு. எல்லாம் சொல்லுங்க, நான் தான் ஓனர். உலகத்துக்கு இப்போ பார்க்கும்போதே சொல்லணும், யாராவது பார்க்கும்போதே சொல்லணும், ஏதோ ஓனர் மாதிரி இருக்குது அப்படின்னு. நிறைய கிறிஸ்தவங்க எதையோ இழந்தவங்க மாதிரி இருப்பாங்க. யோசுவா ஒன்று, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கன்னா அவர் கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. போங்க, போக வேண்டியதுதான். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். டென்ஸை கவனிங்க. கொடுத்தேன்னா கொடுத்து முடிச்சாச்சு, என் மைண்ட்ல முடிஞ்சாச்சு, ஃபினிஷ்டு. அதுக்கப்புறம் வேற பேச்சு பேசக்கூடாது. கொடுத்தேன். வனாந்திரமும் இந்த லீபனோனும் எல்லை எல்லையெல்லாம் சொல்றாரு. இப்போ ஒன்னு சொல்லிட்டாரு, கொடுத்தேன்ட்டாரு, அந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன்ட்டாரு, அது ஒண்ணுதுன்ட்டாரு. அப்புறம் சொல்றாரு, வனாந்திரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்பிராத்து நதியான பெரிய நதி மட்டுமல்ல ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். என்ன எல்லைன்னு சொல்லிட்டாரு. முதல்ல என்ன சொல்லிட்டாரு? இதை உனக்கு கொடுத்தேன்னு சொன்னாரு. அப்புறம் அது நீ எல்லையை சொல்லிட்டாரு, டிஸ்கிரைப்டு த டெரிட்டரி, எவ்வளோ பெருசுன்னு அது. அப்புறம் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், இதை கவனிங்க, ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து, சும்மா இந்த தடவை வேற கதை பேசாதன்றார். போன தடவை அப்படிதான் ஃபெயில் ஆயிடுச்சு, எல்லாம் அந்த சந்ததியே செத்து போச்சு. இப்போ இந்த புது ஆள்கிட்ட சொல்றாரு, யோசுவாட்ட சொல்றாரு, உனக்கு கீழே இருக்க சந்ததியை ஒழுங்கா கொண்டு போய் சேரு. திருப்பி அந்த ராட்சதர் இருக்காங்க, பார்த்து செவுரு இருக்குது, அது இருக்கு, பேசக்கூடாது, இப்பவே சொல்லிடுறேன்ட்டாரு. என்ன சொல்றேன்? உனக்கு முன்பாக ஒருவனும் உயிருள்ள நாளளவும் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பது இல்லை. அப்ப வேற பேச்ச பேசக்கூடாது.
உனக்கு முன்பாக நீ உயிருள்ள நாளளவும் ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்ப பாருங்க, ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதை சுதந்திரிக்க நம்ம முன்னால செல்லும் போது, ஆமா பெரிய வால் இருக்குது, பெரிய பட்டணம் இருக்குது, பெரிய ஆளுங்க இருக்கிறாங்க, பெரிய சேனைகள் இருக்குது, பெரிய எதிர்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதை சுதந்திரிக்க ஒருவரும் உங்களை தடை செய்ய முடியாது, ஒருவனும் உங்களை எதிர்த்து நிறுத்த முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் அதை சொந்தமாக்கி கொள்ளலாம், அது உங்களுடையது. சொந்தமாக்கலன்னா அது நம்ம சரியா செய்யலன்னு அர்த்தம், நம்ம அதை புரிந்து கொள்ளலன்னு அர்த்தம், நம்ம போய் அதை எடுக்கலன்னு அர்த்தம். திருப்போம் உபாகமம் ஏழு, உபாகமம் ஏழு ஒன்னு. நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில், இந்த சுதந்திரம்ன்ற வார்த்தை நிறைய வரும் பாருங்க, உபாகமம் எண்ணாகமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் பாருங்க, இதெல்லாம் வந்து நம்முடைய சுதந்திரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. நம்ம எப்படி சுதந்திரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடம் மாதிரி இதெல்லாம். அதனால தான் இதை கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் நம்ம. நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகி ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக, உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகள், ஏழு பலத்த ஜாதிகள் முதல்ல சொல்லிட்டாரு. அங்க போயிட்டு ஐயோ அவ்வளோ பேரான கூடாது, இப்பவே சொல்லிடுறேன்றாரு. உன்னை காட்டிலும் அவங்க ஜாஸ்தி இருப்பாங்க, ஏழு பெரிய பலத்த ஜாதிகள். கர்த்தர் பாருங்க எப்படி மேட்ச் செட்டப் பண்றாருன்னு. ஒரு நோஞ்சானம் கொண்டு போய் பெரிய கோலியாத்துக்கிட்ட நிக்க வைக்கிறாரு. தாவீது திரும்பி பார்த்து, ஆண்டவரே இது நியாயமா? ஒத்தைக்கு ஒத்த சண்டை இப்படி போடலாமா? நம்ம ஹைட்டு நம்ம சைஸுக்கு பாரு, லைட் வெயிட்னா லைட் வெயிட் தான் வரணும், ஹெவி வெயிட்னா ஹெவி வெயிட்டை போகணும். இது வந்து ஹெவி வெயிட்டும் இல்லை, லைட் வெயிட்டும் இல்லை, நம்மளை கொண்டாந்து இங்கே நிறுத்தியிருக்கார் ஆண்டவரே. நான் வந்து ஃபெதர் வெயிட்டு எல்லாம் சொன்னா கிடையாது. கர்த்தர் என்ன சொல்றாரு, நான் வேணும்னா ஃபெதர் வெயிட்டை கொண்டு போயிட்டு ரொம்ப சூப்பர் ஹெவி வெயிட் முன்னால் தான் நிறுத்துவேன். ஏன்னா இது நிச்சயமா ஜெயிக்கக்கூடாதுன்னு உலகத்தில் பார்க்குற எல்லாம் சொல்லணும். ஆனால் இவன் ஜெயிப்பான், ஏன்னா நான் ஜெயிக்க வைக்கிறேன். அப்ப பாருங்க, கர்த்தர் முதலே சொல்லிட்டாரு, உன்னை விட பெரிய ஜாதி, ஜனம் பெருத்த ஜாதி, ஏழு பெரிய ஜாதி, விடுறதில்ல, மேட்ச் செட்டப் பண்ணிருக்கேன்றாரு. அங்க வந்து பயந்துகிட்டு இருந்து ஓடி வந்துடக்கூடாது, கரெக்டா இருன்றாரு. உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர்களை முறிய அடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய்.
சொல்றாரு, கையில் ஒப்பு கொடுப்பாரு இவர், நீ வந்து என்ன பண்ணு, கதையை முடிங்கிறாரு. அப்ப பாருங்க எப்பேற்பட்ட ஒரு இதுன்னு. யாத்திராகமம் பாருங்க, யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபது. எப்படி மோசேயோட இருந்தார் கர்த்தர்? இங்க சொல்லியிருக்கு பாருங்க, வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே. எப்படி செட்டப் பண்றாரு பாருங்க. இவன் சுதந்திரத்தை அடையணும்னு சொல்லி கடவுள் என்ன பண்றாரு, மோசே உன் வழியில உன்னை காக்கிறதுக்கு. ஏன்னா நடுவில் நிறைய கண்ணி வச்சிருக்கானுங்க, நிறைய நடுவில் நிறைய தடை போட்டிருக்கானுங்க, நடுவில் கெடுக்கிறதுக்கு ஆயிரம் வேலை நடக்குது, நீ போய் சேராதபடிக்கு. ஏதேன் தோட்டத்தில் பிசாசு அங்கேயே ஆரம்பிச்சிட்டான் வேலையை. ஆதாம் தன்னுடைய சுதந்திரத்தை அடையாதபடிக்கு தடுத்து நிறுத்துகிற வேலையை ஏதேன் தோட்டத்தில் செய்தான் பாருங்க. அந்த பிசாசு இன்னும் மாறல. நடு வழியில வந்து மறிக்க, உன்னை இடையூறு உண்டு பண்ண, உன்னை நிறுத்த, நீ சுதந்திரத்தை அடையாதபடிக்கு, உன்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு தடை செய்வான். ஆனா நான் உனக்கு முன்னால் என்ன பண்றேன், தூதனை அனுப்புகிறேன். தூதன் என்ன? ஒரு தூதன் பாருங்க, பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்கு, ஒரு லட்சம் பேருக்கு மேல ஒரே ஒரே தூதன் அடிச்சு காலி பண்ணான். சோல்ஜர்ஸ், ஆர்மி பீப்புள், ஒரு தூதன் ஒரு லட்சம் பேருக்கு மேல காலி பண்ண முடியும். அப்பேற்பட்டது ஒரு பத்து பேர் அனுப்பிச்சா என்ன ஆகுறதுன்றீங்க? அப்பேற்பட்ட ஆர்மியெல்லாம் அப்ப கிடையவே கிடையாது, இப்ப கூட கிடையாது. கவனிங்க, அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு, அவரை கோபப்படுத்தாதே, அதாவது தூதனை கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்திற்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். கர்த்தர் சொல்றார், தூதன் அனுப்புறேன், கூட்டு போவார். எங்க கூட்டு போவார்? அவங்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போவாரு. அவர்களெல்லாம் ஒண்ணுமில்லாமலாக்கு உனக்கு நான் கொடுக்கிற தேசத்தை நீ சுதந்தரித்துக் கொள். தூதனை அனுப்பியும் சுதந்தரிக்காம செத்து போனாங்க எல்லாரும். அதை தான் சொல்ல வரேன். ஒரு தூதனை முன்னால் அனுப்பிச்சு அந்த ஒரு தூதனே போதும் மொத்த ஆர்மியும் பார்த்துக்கிறதுக்கு. அந்த தூதனை அனுப்பிச்சு உனக்கு முன்னால் உன்னை காக்கும்படியாக, உனக்கு வெற்றியை தரும்படியாக நான் அனுப்புறேன். ஒன்றும் இல்லை, நீ குவிக்காக முடிச்சிடலாம், வேலையை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியும் அந்த சந்ததி யாருக்கு சொல்லப்பட்டதோ அந்த சந்ததி போய் சேரவில்லை. இவ்வளோ ஏற்பாடு பண்ணியும் ஏன் அந்த தூதனை கோபப்படுத்தாதேன்னு சொன்னார். எப்படி தூதனை கோபப்படுத்துகிறோம்? நான் சொல்கிறேன் எப்படி கோபப்படுத்துகிறோன்னு. தூதரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள். தேவனுடைய வார்த்தை ஒன்று சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பேசும்போது, விசுவாசத்தை பேசாமல் அவிசுவாசத்தை பேசும்போது உங்களுக்கு முன்பாக தேவன் அனுப்புகிற அந்த தூதனையே கோபப்படுத்துகிறீர்கள். உங்களுக்கு கொடுக்கிற எல்லா உதவியும் ஒண்ணுமில்லாம போயிடுது, ஒரு பிரயோஜனமும் மற்ற போய்விடுகிறது. கர்த்தர் ஒரு தூதனையே அனுப்புறாரு, வாசலை திறக்க முடியாத காரியங்களை சாத்தியமாக்குவதற்கு, உங்களால் முடியாத செய்வதற்கு, உங்களுக்கு பலனை கூட்டுவதற்கு கர்த்தர் அனுப்புகிற உதவி எல்லாம் என்ன ஆயிடுது? அவருடைய வார்த்தைக்கு எதிராக நாம் அவிசுவாசத்தை பேசும்போது அவர் அனுப்புகிற உதவியே ஒண்ணும் இல்லாம போயிடுது. இருக்கீங்களா?
ஹலோ, திருப்போம். சங்கீதம் நூத்தி மூணு நூத்தி மூணு இருபது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். யாரு தூதர்களாம்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வசனத்தின்படி செய்கிறவர்கள். ஆங்கிலத்தில் எப்படி வந்திருக்குன்னா, the angels are those they hear the voice of the word of God and do according to it. They hear the word of God and do according to it சொல்லியிருக்கலாம். கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் சொல்லியிருக்கலாம். வார்த்தையின் வசனத்தை கேட்டு, வார்த்தைன்னு ஒன்று இருக்கு, வசனம்னு ஒன்று இருக்கு, வசனம்னு ஒன்று இருக்கு, வார்த்தைன்னு ஒன்று இருக்கு. இங்க கடவுளுடைய வார்த்தை இருக்குது. இதை நாம் என்ன பண்ண வேணும்? வசனிக்க வேண்டும். இருக்கீங்களா? நாம் என்ன பண்ணணும்? அதுக்கு வாய்ஸ் கொடுக்க வேணும். தூதர்கள்லாம் யாரு? They do according to the voice of the word of God. கடவுளுடைய வேர்ட் ஆஃப் காட் இங்க இருக்குது. அதுக்கு ஒரு வாய்ஸ் தேவை. வாய்ஸ் யார் யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட இருக்கு. இந்த வேர்ட் ஆஃப் காடை எடுத்து உங்க வாயில நீங்கள் வைத்து நீங்க பேச ஆரம்பிக்கும் போது தேவ தூதர்கள் உங்களுக்கு உதவியாய் நிற்கிறார்கள். நான் சொல்லுகிற முடியாத காரியம் கூட முடிய ஆரம்பிக்கும். காரியங்கள் வாய்க்க ஆரம்பிக்கும். அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். தேவ தூதர்கள் உங்களுக்கு முன் சென்று உங்களுக்காக காரியங்களை நடப்பிப்பார்கள். அவர் வல்லமை உள்ளவர்கள். நான் நம்புறேன், அதை விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக தேவ தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று எழுதியிருக்கிறது. ஆனால் நிறைய பேர் கடவுள் கொடுக்குற உதவியே கூட உபயோகப்படுத்துறதே கிடையாது. ஏன்னா பொழுதன்னைக்கு என்ன பேசுறது? என்னங்க கடவுள் என்னமோ எனக்கு மட்டும் செய்யறது இல்லைங்க, எல்லாருக்கும் செஞ்சிருக்கிறார், எனக்கு மட்டும் என்னன்னு தெரியல அவர் செய்யறதே கிடையாது. தேவதூதன் கையை கட்டிட்டே இருக்கிறான். சொன்னார், நீ அந்த தேவதூதனோட ஒத்துழைச்சினா இந்த எமோரியர் பெரிசியர் அந்த இந்த அது இதுன்னு சொல்லியிருக்குது பாருங்க, பெரிய பெரிய ஜனம்லாம், அவனை எல்லாம் அதம் பண்ணுவேன்றாரு. ஆனால் நீ வந்து எடக்க முடக்கா பேசியிருந்தா அவன் வந்து உன்னை அதம் பண்ணுவான். தேவதூதன் கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், நல்லா அடி வாங்கிக்கோன்னு. என்ன பண்றது? தேவதூதனால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அவிசுவாச வாய்க்கு எந்த உதவியும் வராது. விசுவாசத்துல வாயை திறந்தாதான் உதவி வரும். வெற்றி வாழ்க்கைக்கு அவசியம் என்ன? கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? என்னுடையதுன்னு கடவுள் சொல்லிட்டாரா, அப்ப நான் அது என்னுடையதுன்னு நான் விசுவாசிக்க போறேன். நான் சொல்லுகிறேன் எல்லாம் உங்களுடையதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் சொல்றேன், என்னுடைய வெற்றி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் என்னுடையது. அதுக்கு எதிரான ஒன்றையும் நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். அது என்னுடையது. சூழ்நிலையை பார்க்க மறுக்கிறேன், பிரச்சனை என்ன சொல்லுதுன்னு பார்க்க மறுக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை சொல்லுது எல்லாம் என்னுடையது. எல்லாம் என்னுடையதுன்னா எல்லாம் என்னுடையது.